நம்ம திருத்துறைப்பூண்டியில் ஜாலி புக் சென்டர் பக்கத்தில் புத்தம் புதுசாக வீரா ஏர் டிராவல்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ப்ரைஸை விட பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு ஏர் டிக்கெட் புக் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டிக்கெட்டில் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணணும், இல்லைனா வந்து டேட் சேஞ்ச் பண்ணணும், அப்படி இல்லை அப்படின்னா அந்த டிக்கெட் சம்மந்தமாக A to Z எல்லா சர்வீஸுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு என்னென்ன சர்வீஸ்லாம் பண்ணுறாங்கன்னு உள்ளே போய் கேட்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம வீரா ஏர் டிராவல்ஸில் என்னென்ன சர்வீஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீரா ஏர் டிராவல்ஸ் ஆன்லைன் ஏஜென்சி இப்பொழுது ஒரு வாரமாக சித்தப்பா புக்கடை ஜாலி புக் சென்டருக்கு பின்பக்கம் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆன்லைன் முழுக்க முழுக்க ஆன்லைன் ஏஜென்சியாகவே இருந்துச்சு ஏப்ரல் மாதத்துலேருந்து. இப்போ நம்ம திருத்துறைப்பூண்டியில் எஸ்விஎம் காம்ப்ளெக்ஸில் ஆரம்பிச்சிருக்கோம். இதோட நம்மளுடைய பிரியாரிட்டியாக விமான ticket, bus ticket, rail ticket, hotel booking, UAE visa, travel insurance, utility சேவைகள், உலகளாவிய விசா சர்வீஸ், வெளிநாட்டு கல்வி சேவைகள், ஹாலிடேஸ் பேக்கேஜ், இது வந்து நம்மளுடைய சேவையாக இருக்குது. இதில் விமான டிக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வெரி இம்பார்ட்டன்ட் கால் பண்ணி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலயமா பணம் கட்டிக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ் வரணுங்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் கால் பண்ணாலே நாங்கள் டிக்கெட்டை புக் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃப் மூலமாக அனுப்பிடுவோம். அந்த டிக்கெட்டை சேஞ்ச் பண்ணணும், இல்லை கேன்சலேஷன் பண்ணால் ரீஃபண்ட் வாங்கணும், டேட்டு மாற்றணும், இதெல்லாம் தேவைன்னா நம்ம அவசியம் உடனே பண்ணி கொடுத்துருவோம். அதேமாதிரி ஏர்போர்ட்டில் எதுவும் இஷ்யூஸ்னால் அங்கேயும் நமக்கு எல்லாத்துக்கும் ஃபெசிலிட்டி இருக்குது. அவசரத்துக்கு எமர்ஜென்சி டிக்கெட் போடணுமா, அதுக்கான டிக்கெட் ரொம்ப ஹெவியாக இருக்காது, அதையும் நம்ம ரெடியூஸ் பண்ணி கொடுக்கலாம். அதேமாரி ஒவ்வொரு ஃபெசிலிட்டியான time, Deepavali, Pongal, Chinese new year, Singapore எடுத்துக்கிட்டிங்கன்னா சைனீஸ் நியூ இயர், அதேமாதிரி கிறிஸ்மஸ், ரம்ஜான், இது எல்லாத்துக்கும் நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் 3 மாதத்துக்கு முன்னாடியே அறிவிச்சிடுறோம். அந்த 3 மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணாலும் பண்ணிக்கலாம். எல்லாம் சேம் ரேட்டாக தான் இருக்கும். ரொம்ப ஃபெசிலிட்டியாக பண்ணி கொடுக்குறோம்.
நம்ம வீரா ஏர் டிராவல்ஸோட இந்த சர்வீஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணி நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சர்வீஸ் தேவைப்படுதுன்னா உங்கள் நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். நம்ம வீரா ஏர் டிராவல்ஸோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி ரோட்டில் ஜாலி புக் சென்டர் பக்கத்தில் நம்ம சித்தப்பா பூக்கடைக்கு பக்கத்தில் உள்ரா லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடியோவை நம்ம திருத்துறைப்பூண்டி சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கும் ஃபாரினில் இருக்கவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி அப்டேட்டை நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.